லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மெய்யாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2355வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழியினுடைய 4வது பாசுரம் 904வது நாள் பெரிய திருமொழி பாசுரம். 18 பாசுரங்கள், 9 பாசுரங்களிலே 18 திருப்பதிகளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார் ஆழ்வார். ஏற்கனவே இவர் பார்த்து அனுபவித்த திருப்பதிகள் தான் என்றாலும் மீண்டும் ஒரு முறை 18 திருப்பதிகளை இந்த 10ஆம் திருமொழியினுடைய முதல் பத்திலே, 10ஆம் பத்திலே முதல் திருமொழியிலேயே பாடியிருக்கிறார் ஆழ்வார். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 904வது பெரிய திருமொழி பாசுரம். திருப்பேர் என்கிற திவ்ய தேசத்தையும் திருவெள்ளரை என்கிற திவ்ய தேசத்தையும் பாடியதாக மங்களாசனம் செய்துகிறார் ஆழ்வார். பாசுரத்தை சேவிப்போம். துளக்கமில் சுடரை அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை பேரில் வணங்கி போய் அளப்பில்லார் அமுதம் அமரர்கருள் விளக்கினை சென்று வெள்ளரை காண்டுமே. திருப்பேர் என்கிற திவ்ய தேசம் இன்றைக்கு கோவிலடி என்று அழைக்கப்படுகிறது. திருச்சி மாவட்டத்திலே இருக்கிறது.
துளக்கமில் சுடரை என்றால் எந்த ஒரு காற்றாலோ மற்ற ஒரு வெளி விஷயங்களாலோ அழிக்க முடியாத ஒரு ஒளி, ஜோதி சுரூபமாக இருக்கக்கூடியவன் அவனே. அவுணன் என்றால் அசுரன், இரண்யாசுரன் என்கிற அசுரனுடைய உடம்பை பிளந்து ஒழித்தவன். மைந்தன் என்றால் மிடுக்கானவன். அளப்பு இல்லார் அமுதை, அளவிட முடியாத போக்கியத்தை உடையதான அமிர்தம் போன்றவன், நித்திய சூரிகளுக்கு அருள் செய்கின்ற விளக்கு போன்றவமான பெருமானை கோவிலடி என்கிற திருப்பேர் நகரிலே சேவித்து திருவெள்ளறையிலே சென்று தொழு என்று பேசுகிறார் ஆழ்வார். அமுதம் போன்றவன், தேவர்களுக்கும் அமுதம் போன்றவன், இரண்யனுடைய உடலை கீண்டவன், ஒளி சுடராக நிகழ்ந்து கொண்டிருக்கிறவன். அந்த சுடரை யாராலும் அழிக்க முடியாது, எந்த காற்றாலும் அழிக்க முடியாது. அப்படி ஜோதி சுரூபமாக இருக்கக்கூடியவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன், நித்திய சூரிகளால் தொழப்படக்கூடியவன், வீரத்தில் சிறந்தவன், இரண்யனை கொன்றவன். அவனை திருப்பேர் என்கிற நகரத்திலே சேவித்து விட்டு பின்னர் திருவெள்ளறையிலே சென்றும் பார்க்கலாம் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். துளக்கமில் சுடரை அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை பேரில் வணங்கி போய் அளப்பு இல் ஆர் அமுதை அமரர்க்கு அருள் விளக்கினை சென்று வெள்ளறை காண்டுமே. நித்திய சூரிகளே ஜோதி சுரூபமாக பார்த்து கொண்டிருப்பார்கள் பெருமாளை, அவர்களுக்கு விளக்கு போன்றவன் என்று சொல்கிறார். பரமபதத்திலே பெருமாளை சேவிக்க வேண்டும் என்றால் இங்கு இருப்பது போல அர்ச்சாவதார திருமேனி கிடையாது. அவருக்கு வெறும் ஜோதி பிழம்பாக இருப்பார். அங்கே ஒரு நிலை இருக்கிறது என்றால் எந்தவித மாற்றமும் இல்லாத ஒரே ஆனந்த நிலை அந்த நிலை. அப்படி அங்கே விளக்காக நித்தியசூரிகளுக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கக்கூடவன் தான் இன்றைக்கு அர்ச்சாவதார திருமேனியாக திருப்பேர் நகரத்திலும் திருவெள்ளையிலும் இருக்கிறான். நாம் போய் அவனை சேர்ப்பிப்போம் என்று சொன்ன அழகான பாசுரம் இந்த 904வது பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரிவா வித்யார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கால் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.